Lal Salaam படத்தோட ஆடியன்ஸில் பேசின ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் வருத்தப்பட்டு ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணாங்க. அதாவது என் அப்பா rajinikanth ஒரு சங்கி கிடையாது, அவர் வந்து ஒரு மனித நேயர். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது அவர் சங்கியாக இருந்தாருன்னா இந்த லால் சலாம் படத்தில் மொய்தீன் பாய் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியராக நடிச்சிருக்கவே மாட்டார்ல. ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன், அவர் சங்கி கிடையாது, அவர் ஒரு மனித நேயர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்க கூற்றுப்படி என்னன்னா, ஒரு படத்தில் ஒரு ஹீரோ ஒரு கேரக்டர் பண்ணார்னா நிஜ வாழ்க்கையிலும் அவர் அப்படித்தான் இருப்பார் அப்படிங்கிறதா அவங்க சொல்கிறாங்க. இது ஐஸ்வர்யாவோட கருத்து மட்டும் கிடையாது. இந்த மாஸ் ஹீரோக்களை நம்பி அவங்க பின்னாடி வெறிபிடித்து திரியிறாங்க பார்த்தீங்களா, ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம், லட்சக்கணக்கான ரசிகர் கூட்டம், அவங்களுக்கும் இதே நிலைப்பாடு தான். அதாவது சினிமாவில் ஒவ்வொரு ஹீரோவுக்கும் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குங்க. அந்த ரசிகர் கூட்டம் என்ன அப்படின்னா, அந்த ஹீரோக்கள் வந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருப்பாங்க, அவங்கள வந்து படத்தில் வந்து ரசித்து பார்த்துருப்பாங்க, படத்தில் அவங்களோட நடிப்பு நல்லா இருந்திருக்கும், டான்ஸு, ஃபைட்டு, காமெடி இதெல்லாம் நல்லா இருந்திருக்கும். இதனால் ரசிகர் கூட்டம் வந்து உருவாயிருக்கும். இது ஒரு பக்கம், இது பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த வெறி பிடித்த ரசிகர் கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க என்ன பிரச்சனைனா, இந்த ஹீரோ படத்தில் ஏழை மக்களுக்கு வள்ளலாக நடித்தார்னா, ஏழை மக்களுக்கு பணம், பொருள், தன்னுடைய நிலத்தை எழுதி வச்சு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஞானி மாதிரி வாழ்ந்தார்னா நிஜ வாழ்க்கையிலையும் அவர் அப்படி தான் இருப்பார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த ஹீரோவை தலையில் தூக்கி வச்சு ஆடுறது, நிஜ வாழ்க்கையில் அவர் எவ்வளவு தப்பு பண்ணாலும் அதுக்கு முட்டு கொடுக்குறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமான பாமர ரசிகர் கூட்டம், வெறிபிடித்த ஒரு கூட்டம் ஒவ்வொரு மாஸ் ஹீரோக்களுக்கு பின்னாடி இருக்கு. அதை நம்ம மறக்கவே முடியாது. அதே சமயத்தில் அந்த ஹீரோக்கள் பட்டியலில் முதன்மையான இடத்தை பிடிச்சிருக்கிறது தான் நம்ம super star rajinikanth. ஏன்னா அவருக்கு தான் இவ்வளவு வெறிபிடித்த ரசிகர் கூட்டம் இருக்கு. அவர் படத்தில் ஏழைகளுக்கு உதவி செஞ்சா நிஜ வாழ்க்கையிலும் அவர் அப்படிதான் இருப்பாரு அப்படின்னு நினைக்கிற நம்புற ஒரு கூட்டம். இப்போ ஐஸ்வர்யா பேசின ஒரு விஷயத்துக்கு வருவோம். rajinikanth அவர்கள் சங்கியா இல்லையா அப்படிங்கிறதுக்கு பதில் நாம சொல்ல வேண்டியதில்லை. rajinikanth அவர்களே பல முறை பல வருடங்களா அதை தன்னுடைய செயல்பாடுகளால் நிரூபிச்சுட்டே இருந்திருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா படத்தில் ஏழை பங்காளனா நடிச்சிருக்கிற rajinikanth அவர்கள், அதாவது ஒரு வேலைக்காரனா, ஒரு மில் தொழிலாளியா, ஒரு பால்காரனா, ஒரு ஆட்டோக்காரனா, இப்படி ஏழை மக்களோட கதாபாத்திரங்களாகவே வாழ்ந்திருக்கிற rajinikanth அவர்கள் நிஜத்தில் ஏழை மக்களுக்காக ஒரு சின்ன டிட்டு கூட போட்டதில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அதுதான் உண்மையும் கூட. அதற்கு மாறா பார்த்தீங்கன்னா அவர் எப்பவுமே அவருடைய விசுவாசத்தையும் ஒரு நட்பையும் இந்த பணக்காரங்களுக்கு மட்டுமே காட்டுவார் அப்படிங்கிறது தான் இதுவரைக்கும் அவருடைய செயல்பாடாக இருந்திருக்கு, நிலைப்பாடாக இருந்திருக்கு. அதாவது rajinikanth அவர்கள் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நீட்டுக்கு எதிரான ஒரு கருத்தையோ, ஸ்டெர்லைட்டுக்கு, மணிப்பூர் விவகாரத்துக்கு, இப்படி எந்த ஒரு மக்களை பாதிக்கக்கூடிய விஷயத்துக்கும் அவர் வந்து கருத்து சொன்னதே இல்லை, அதற்கு எதிர்ப்பும் பண்ணதே இல்லை. ஸோ இப்படிப்பட்ட நிலைப்பாடு இருக்க rajinikanth அவர்கள் எதுக்கெல்லாம் கவலைப்படுவார் அப்படின்னா, நம்ம கலாநிதி மாறன் பொண்ணு காவியா கலாநிதி மாறன் வந்து கிரிக்கெட்டில் அவங்க வாங்கின டீம் தோற்று போச்சுன்னா முகத்தை சோகமாக வச்சுக்குவாங்க. ஸோ அது வந்து அவருக்கு ரொம்ப மனசு உறுத்தி இருக்கு. ஸோ அதை வந்து ஜெயில ஆடியன்ஸ் வந்து அதை மென்ஷன் பண்ணி பேசுவார். ஆனால் மக்களுக்கு ஒரு சின்ன குரல் கூட கொடுக்க மாட்டார். இந்த ஜிஎஸ்டி அதிகமாயிருச்சு, விலைவாசம் ஏறிடுச்சு, இதுக்கெல்லாம் உங்கள் கருத்து என்னன்னு கேட்டால் நோ கமெண்ட்ஸ் அப்படி சிரிச்சுட்டு போயிடுவார். இல்லை நான் அரசியலுக்கே வரலையே, இல்லை அரசியலே இல்லையே, நான் எதுக்கு கருத்து சொல்லணும் அப்படின்ட்டு போவார். ஆனால் மற்ற விஷயங்களுக்கு, அதாவது modi தலைமையிலான ஒரு மத்திய அரசு மக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும்போது முதல் ஆளாக கருத்து சொல்லுவார். இப்போ மட்டும் அவர் அரசியல் பற்றி பேச மாட்டார்னு சொல்லவே மாட்டார். கேட்டால் நான் ஒரு குடிமகனா என்னுடைய கருத்தை சொல்கிறேன் பாரு. ஆனால் மற்ற விஷயங்களுக்கு, ஏழைகளை பாதிக்கும் விஷயங்களுக்கு மட்டும் நான் ஒரு குடிமகன் கிடையாது, சாதாரண ஒரு ஆள் தான், நான் அரசியல்வாதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். சரி, இதையெல்லாம் கூட மன்னிச்சிடலாங்க. ஆனால் rajinikanth வந்து ஒரு மிகப்பெரிய நிறைய இடத்துல அவர் வந்து தன்னுடைய செயல்களால் நான் ஒரு சங்கி அப்படிங்கிற காட்டின பல பெரிய சம்பவங்களும் இருக்கு. அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியத்தை அமைக்கிறதுல மத்திய அரசு வேணும்னே சுணக்கம் காட்டுது அப்படிங்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பார்த்தீங்கன்னா, இந்த 2018 வந்து நம்ம திரைப்பட அமைப்புகள் இளைஞர்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஐபிஎல் நடத்தக்கூடாது அப்படின்னு மத்திய அரசுக்கு எதிராக நிலைப்பாட்டு பண்ணி ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தில் போலீஸ்காரர்கள் வந்து அந்த போராட்ட இளைஞர்களை அடிச்சிருக்காங்க. அதற்கு திருப்பி போலீஸாக அந்த இளைஞர்களும் அடிச்சிருக்காங்க. அதாவது அடி வாங்கினது கூட்டம் அதிகம் போலீஸ்ல இருந்து, ஆனால் அடி வாங்கிய போலீசார் சிலர் தான். rajinikanth அவர்கள் அந்த போராட்டத்தை பற்றி என்ன போட்டார்னா, போலீஸை அடித்தது மிகப்பெரிய தவறு, போலீஸ் அடித்தா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேங்க அப்படின்னு தளபதி படத்தில் நட்ரோட்டில் போலீஸை போட்டு எரிச்சார் பார்த்தீங்களா, ஸ்டேஷனுக்குள்ளே பூந்து லாக்கப்பை வந்து லாக் பண்ணிட்டு போலீஸ் அடிச்சார் பார்த்தீங்களா, இதே ரஜினி கேள்விப்பட்டார். இப்போ வந்து இவர் அரசியல் கருத்து பேச மாட்டேன் அப்படிங்கிற நிலைப்பாட்டிலேருந்து விலகிடுவார். இதெல்லாம் ஒரு பக்கம். ஸோ அது நடந்து சில நாட்களுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைட்டு தூத்துக்குடிக்கு போய் அங்கே நல்லா இருந்த மக்கள், போராட்டு இருந்த மக்கள், ஒழுக்கமாக தன்னுடைய எதிர்ப்பை காட்டி கொண்டிருந்த மக்களை வந்து போலீஸ்காரங்க துப்பாக்கி சுட்டினால் கிட்டத்தட்ட மேலே வந்து கொலை பண்ணதாங்க. ஸோ இது வந்து யாராலையும் மன்னிக்கவே முடியாது. ஸோ அங்கே போய் இவர் என்ன பேசிக்காருன்னா, அதாவது போலீஸ் எடுத்தோடனே துப்பாக்கியெல்லாம் சுடல, அந்த போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக விரோதியை ஊடுருவிட்டாங்க. யாரை சொல்கிறாருன்னா போராட்டக்காரர்களே சமூக விரோதி அப்படிங்கிற மீனிங்களை மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் போலீஸ் துப்பாக்கி சூடு நடந்துச்சு. ஸோ வந்து போராட்டம் போராட்டம்னா நாடே சுடுகாடாயிடும் அப்படின்னு தன்னுடைய ஆவேச கருத்தை சொன்னார். எந்த ரஜினி அப்படின்னா, அந்த போராட்டம் நடந்து இவர் போய் அங்கே பிரச்சனை பண்ணி சில நாட்கள்லேயே காலான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா? அந்த படத்தில் நாம் வந்து தன்னுடைய உரிமையை வாங்கணும் அப்படின்னா போராட்டம் மட்டுமே தீர்வு அப்படின்னு படம் முழுக்க போராட்டத்துக்கு கிளாஸ் எடுத்த இதே ரஜினி தான் அந்த தூத்துக்குடியில் அந்த போராட்டம் பண்ணுற மக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார். போராட்டம் பண்ணால் தமிழ்நாடே சுடுகாடாயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்பீச்சையும் கொடுத்தாரு. சரி, அந்த நிலைப்பாட்டிலேயாச்சும் உறுதியாக இருந்தாருன்னா சில வருடங்களுக்கு மேலே கோர்ட்லேருந்து சம்மன் வந்துருச்சு. நீங்கள் எப்படி அந்த போராட்டத்தில் சமூக விரோதிகள் ஊடுருவிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும் கேட்டதுக்கு அப்படியே பேக் அடிச்சுனாரு. இல்லைங்க, நான் வந்து தெரியாமல் சொல்லிட்டேன், இந்த செவிவழி செய்திகள் மூலம் வந்த செய்தியை உண்மை நம்பி நான் சொல்லிட்டேன் அப்படின்னு பேக் அடிச்சாரு. அதே மாதிரி தான் இந்த 10 வருட காலத்தில் பார்த்தீங்கன்னா நாடே modi தலைமையிலான ஆட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவிக்க, குறிப்பாக தமிழ்நாடு மக்கள் வந்து திரும்ப திரும்ப தங்களுடைய அதிருப்தியை தெரிவிக்க ரஜினி அவர்கள் கருத்து என்ன சொன்னார் தெரியுமா? modi யும் அமித்ஷாவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணர் அர்ஜுனன் மாதிரி அவங்க வந்து திறமைசாலி பலசாலி அப்படின்னு அவங்க புகழ் பாடினாரு. அது மட்டும் கிடையாது, இந்த துக்ளக் படிக்கிறவங்களாம் அறிவாளியை தான் இருப்பாங்க அப்படிங்கிற அறிவாளித்தனமான ஒரு டயலாக்கையும் சொன்னவர். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா விவேக் வந்து ரொம்ப புத்திசாலி, அவரை பார்க்கும்போது நான் என்ன நினச்சேன்னா அவர் ஐயரா இருப்பார் தான் நினச்சேன், ஆனால் பார்த்தா அவர் வந்து வேற ஒரு கேஸ்ட் அப்படின்னு சொல்லியும் இந்த சங்கீத்தனத்தை உறுதிப்படுத்தினார். இதெல்லாம் இல்லாமல் ஒரு பில்டிங்கு வாடகைக்கு வந்தால் அந்த வாடகையை கட்டுறதில்ல, வேலைக்காரங்களுக்கு வந்து சம்பளம் தர்றதில்ல, இன்கம் டேக்ஸ் கட்டுறதில்ல, அப்படியே கட்டினாலும் தன்னுடைய அரசியல் செல்வாக்கை வச்சு the best income tax payer அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரியான செயல்பாடுகளை தொடர்ந்து தான் ஒரு சங்கி அப்படிங்கிறத ரஜினி அவர்கள் திரும்ப திரும்ப நிரூபிச்சு வராரு. இதை என்ன சொல்றது? சரி, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊபி முதல்வர் யோகிநாத் அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இவரை விட பல மடங்கு வயசு குறைவானவர். இன்னும் சொல்ல போனால் அந்த முதல்வர் யோகி மேலே வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டும் அதிருப்தியும் அந்த மாநிலத்து மக்களே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நாமளும் செய்திகளை கேட்டுதான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒருத்தர் காலில் போய் டபக்குன்னு விழுறாரு. எதுக்கு? இந்த ஜெயலலிதா படத்தோட ப்ரொமோஷனுக்கு வட இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் போது அவர் காலில் விழலாமா? சரி, அவர் லாஜிக்கின் படி அவர் வந்து ஒரு சித்தர் அப்படின்னா நான் காலில் விழுந்துடும் அப்படின்னா திருவண்ணாமலையில் ஆயிரக்கணக்கான சித்தர்லாம் இருக்காங்க, அவங்க காலில் விழுந்திருப்பீங்களா? இதே வட மாநிலத்தில் யோகியை விட வயசு அதிகமான, உங்களுக்கு அதிகமான வயசுல எத்தனையோ சித்தர்களை பார்த்துருப்பீங்க, அவங்க காலில் நீங்கள் விழுந்தீங்களா? ஸோ இதெல்லாம் எதை காட்டுதுன்னா நீங்கள் வந்து ஒரு அக்மார் சங்கி அப்படிங்கிறத தான் காட்டுது. இது எல்லாத்த விட இப்போ லேட்டஸ்ட் உதாரணம் இந்த அயோத்தி ராமர் கோயில் கட்டினது. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் ஆளாக rajinikanth கிளம்பி போனார். அழைப்பு விட்டாங்க, இல்லைன்னா சொல்ல, இருந்தாலும் போய் கிளம்பி போனார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா 500 வருட பிரச்சனைக்கு modi தீர்வு கண்டுட்டார் அப்படிங்கிறாரு. எது? பாபர் மசூதியை இடித்து அங்கே கோயில் கட்டின பிரச்சனை கிட்டத்தட்ட பல வருடங்களாக இருக்க பிரச்சனை தான். ஆனால் modi அங்கே ராமர் கோயில் கட்டினதால எப்படி தீர்வாகும் அப்படிங்கிறதான் சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. ஸோ இஸ்லாமியர்களை புண்படுத்தி தான் இந்த ராமர் கோயிலை கட்டினாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து அழுத்தம் திருத்தமாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நரேந்திர மோடிக்கும் பாஜகவுக்கும் வந்து rajinikanth அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. ஸோ இதெல்லாம் வந்து சங்கித்தனமாக தெரியலையா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு ஆதரவாக தான் rajinikanth செயல்படுறாருன்னு தெரியலையா அப்படிங்கிறது தான் பொதுமக்களோட கேள்வியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு படத்தில் இஸ்லாமியரை நடிச்சிட்டா, ஏழை பங்காலாம் நடிச்சிட்டா அவர் வந்து மனித நேயர் ஆயிடுவாரா? ஸோ திரைப்படங்கிறது நிழல் மட்டும்தான். நிஜ வாழ்க்கையில் நாம் எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் மக்கள் நமக்கு வந்து என்ன பேர் வைக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. மக்கள் அப்படிப்பட்ட பேரை தான் வைக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு மக்கள் வந்து அவருக்கு சங்கின்னு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு காரணம் ரஜினியும் அவருடைய செயல்பாடுகளும் தான் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற மக்களோட பொதுவான கருத்து. ஸோ மக்களோட கருத்துக்கு உங்கள் பதில் என்ன அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது.